om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்திலேயே நீ சற்றும் எதிர்பாராத ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல செய்தி உன் செவிகுளிர வந்து சேரப்போது. ரொம்ப நாளா நீ நடக்கணும்னு ஆசைப்பட்ட அந்த நல்ல விஷயத்தை தான் இப்போது உன் விருப்பப்படி உன் வாழ்க்கையில நடத்தி கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். வாழையடி வாழையாய் உன்னை சீர்குலைத்து தொங்கி வழிந்து நல்லா பெரித்து பலந்து வளர்ந்து வாழும்படி உன்னை வாழ வைப்பதற்காகவே உன் அப்பன் murugan உனக்கு காவலாக கார்த்திகேயனாக உன் கூடவே துணையாக இருந்துகிட்டு இருக்கேன். இனிமே நீ எதுக்கும் கலங்க வேணாம். பேரும் புகழும் பெருமையோடும் சீரும் சிறப்பும் பெற்று செல்வாக்கோட சந்தோஷமா நல்ல வளமிக்க வாழ்க்கையை நீ வாழும்படி உன் எதிர்காலத்தை ஏற்ற மிகுந்ததாக ஆக்க வந்திருக்கேன். இத்தனை நாளாக நீ ஆசைப்பட்ட விஷயமெல்லாம் இப்போது எந்த தடையும் பிரச்சனையும் இல்லாமல் மிக அழகாக சிறப்பாக நடக்க போகுது. இந்த உலகம் மாறிக்கிட்டே இருக்குன்றத நீ கவனிச்சுக்கிட்டே தானே இருக்க. முன்னெல்லாம் தனியாக இருந்துக்கிட்டு பேசுகிறவனை பைத்தியம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போது தனிமையிலிருந்து தனக்குள்ளே பேசுவதே ஒரு வைத்தியம் தானே உலகம் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. மனிதர்கள் எல்லாம் பொய்யானவர்களாகவும் துரோகிகளாகவும் ஏமாற்றுக்காரர்களாகவும் இருக்கும்போது நீ தனிமையில் அமர்ந்து உனக்குள்ளேயே பேசி உலகத்தை புரிஞ்சுக்கோன்னு சொல்லக்கூடிய இந்த கலியுக காலத்தில் நீ இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும்படியும் நீ எதிர்பார்த்தது நடக்காமல் போய் ஏமாற்றத்தை தழுவும்படியும் நான் உன்னை விட்டு வைக்க மாட்டேன். என்னையே நம்பி வாழக்கூடிய உனக்கு துணையாக நான் உன்னை தேடி வந்துட்டேன். நீண்ட நாட்களாகவே நீ ஆசைப்பட்ட அந்த நல்ல விஷயம் இப்போது வெற்றிகரமாக உன் வாழ்க்கையில் நடக்க போகுது. மன மகிழ்ச்சியோட நீ என்னை நோக்கி கையை நீட்டும்போது நான் உன்னை இறுக்கமாக பற்றி கொண்டு நீ நினச்ச விஷயங்களையெல்லாம் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில் நடக்காத விஷயங்களையும் உனக்கு கிடைக்காத விஷயங்களையும் ரொம்ப சாதாரணமாக என் தலைவிதி இப்படி தான் இருக்கு போல இருக்கு நீ நினச்சி விட்டுட வேணாம். என்னை தொடர்ந்து வேண்டும் போது உன் தலைவிதிக்கும் ஒரு விதிவிலக்குன்னு உன்னை வச்சு நீ ஏன் எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கான விஷயத்தை சிறப்பாக நடத்தி முடிப்பேன். இந்த முருகனின் திருவடியை சரணடைந்த உன் வாழ்க்கையில் உன் தலையெழுத்து மாறி உனக்கான வாழ்க்கை அழகானதாக ஆச்சரிய தரும் விதத்தில் மாறத்தான் போகுது என் செல்வமே. இத்தனை நாளாக நீ பட்ட கஷ்டமும் உன்னுடைய அவமானமும் தான் உன் வாழ்க்கைக்கு வருங்காலத்தில் வெற்றியை தரப்போகுது. நீ வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு ஒரு உந்து சக்தியாக உன் அப்பன் murugan கண்டிப்பாக இருப்பேன். இந்த மனிதர்கள் மீது நீ வைக்கிற பாசமும் பந்தமும் இந்த ஜென்மத்தோடு முடிஞ்சு போயிடும். ஆனால் நீ என் மேலே வச்சிருக்க பந்தமும் பாசமும் ஏழேழு ஜென்மங்கள் தொடரும்படி நானும் ஏழேழு ஜென்மத்துக்கும் உன் கூடவே உனக்கு துணையாக இருக்க போகிறேன். இப்போது நீ அனுபவிக்கிற எந்த கஷ்டத்தையும் மறந்து விட வேணாம். எல்லாத்தையும் கடந்து வருவது நல்லதுதான். ஆனால் நீ அனுபவிக்கிற கஷ்டத்தையும் அந்த கஷ்டத்துக்கு காரணமாக இருந்த விஷயங்களையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு மறுபடியும் அது உன் வாழ்க்கையில் நடக்காத அளவுக்கு நீ பார்த்துக்கணும். நீ அழுகக்கூடிய அளவுக்கு உனக்கு 1000 கவலைகள் இருந்த போதும் நீ என்னை நினைக்க மறக்கலை. என்னை கையெடுத்து கும்பிட்டு வணங்குவதற்கு நீ மறக்கவில்லை. அப்படி எல்லா சூழ்நிலைகளிலும் என்னையே நம்பி வாழ்ந்து வந்த உன்னை இதுக்கு மேலும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினச்சிதான் நீ எதிர்பார்த்ததை நடத்தி கொடுப்பதற்காக, நீ ஆசைப்பட்ட விஷயத்தை உன் கைகளில் கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்துட்டேன். பக்தியை காட்டிலும் நீ என் மேலே வச்சிருக்க அளவு கடந்த பாசம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமாக இருந்தது. அதனால தான் எப்படியாவது உன் தலைவிதியை மாற்றி எழுதி சரி செஞ்சு உன்னை நிம்மதியாக வாழ வைக்கணுன்ற எண்ணத்தோட உன்னை தேடி வந்தேன். விதியை நினச்சி நீ வருத்தப்பட வேணாம். ஏன்னா உன்னை படைச்ச உன் அப்பன் murugan விதியை விட வலிமையானவன் என்பதை மறந்து விட வேண்டாம். அடுத்தவனை நம்பி ஏமாந்து அழிஞ்சு போகிறத விட உன்னை படைச்ச என்னை நம்பி நீ வாழ்ந்து பார்க்கும்போது உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நான் நடத்தி கொடுப்பேன். இதுவே நீ மனிதனை நம்பும்போது அவர்கள் உனக்கு ஏமாற்றத்தையும் ஏக்கத்தையும் தோல்வியையும் மட்டும்தான் தருவாங்க. ஆனால் உன் அப்பன் murugan எந்த விதத்திலும் உன்னை ஏமாற்றவோ கஷ்டப்படுத்தவோ மாட்டேன். உனக்கு நிறைய கஷ்டங்கள் வர்றதுக்கு காரணமே நீ சரியா ஒழுக்கமா நேர்மையா தர்மத்தின் பாதையில் செல்வதுதான். நீ நியாயமா ஒழுக்கமா நேர்மையா வாழ்வதாலேயே மறுபடியும் மறுபடியும் உனக்கு பிரச்சனைகள் வரலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் நீ மனசை மாற்றிக்காம தவறாக யோசிக்காம ஒழுக்கமாக ஒழுங்காக வாழணுங்கிறதுல மட்டும் கவனம் செலுத்து. எப்பவும் யார் மனசும் புண்படும்படி நீ எதையும் செய்ய வேணாம். இதுவே வேற யாராவது உன் மனசு காயப்படும்படி உன்னை குத்தி காட்டி பேசிட்டு அப்புறமா நீ கண் கலங்கி அழுகும்போது அதை பார்த்து சிரிச்சாங்கன்னா அதை பார்த்து நான் ஒருபோதும் அமைதியாக இருக்க மாட்டேன். மற்றவங்கள அழுக விட்டு அதை பார்த்து சிரிக்கும் மனிதர்களை நான் ஒருபோதும் மன்னிப்பது கிடையாது என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நீ வாழக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் நான் உனக்கு கொடுத்த வரம்தான் நினச்சிக்கோ. எப்படி உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்தேனோ, எப்படி உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொடுத்தோனோ, அதே போல் அதற்கான தீர்வையும் நான் கொடுப்பேன்னு என்னை முழுசாக நம்பு. உன் தலைவிதியிலேயே எழுதப்பட்டிருந்தாலும் என்னை மீறி எந்த கஷ்டமும் உன்னை தொடும்படி, உன்னை நெருங்கி உன்னை துன்பப்படுத்தும்படி நான் எதையுமே அனுமதிக்க மாட்டேன்.
உன் மனசை கலங்கடிக்கவும் உன்னை அழுக வைக்கவும் உன்னை வருத்தப்படுத்தவும் 1000 பேர் இருந்தாலும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்தவும் உன்னை சிரிக்க வைக்கவும் உன்னை சந்தோஷப்படுத்தவும் நான் இருக்கேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த உலகத்தில் உனக்கு பிறப்பை கொடுத்தது நான் தான். அதே போல் கவலைகளும் பிரச்சனைகளும் உண்டாகுவதற்கும் ஏதோ ஒரு விதத்தில் காரணமாக இருந்த நானே அனைத்தையும் தீர்த்து வச்சு உன்னை நிரந்தர சந்தோஷத்தோடு நிம்மதியோடு வாழ வைப்பேன். இந்த முருகப்பெருமான் உனக்கு கவலைகளை தருவது போலவே உன்னை காப்பாற்றி உன் விருப்பப்படி எல்லாத்தையும் நல்ல விதமாகவும் நடத்தி முடிப்பேன். நீ காசு பணம் பேரு புகழ்னு எதை சம்பாதிச்சாலும் அது கொஞ்ச காலம் வரைக்கும் தான் உன் கூட வரும். நீ சம்பாதிச்சு சேர்த்து வச்ச பணம் இன்னைக்கு உன்கிட்ட இருக்கலாம், நாளைக்கு இன்னொருத்தர்கிட்ட போயிடும். இன்னைக்கு உன்னை பாராட்டி பேசுகிறவங்க நாளைக்கு இன்னொருத்தரை பாராட்டி பேச போயிடுவாங்க. நீ சேர்த்து வைத்த புகழும் கூட கொஞ்ச காலத்தில் உன்னை விட்டு விலகி போயிடும். ஆனால் அதுவே நீ கருணை உள்ளத்தோட மனிதாபிமானத்தோட மற்றவங்களுக்கு உதவி செஞ்சு புண்ணியத்தை சேர்த்து வச்சினா அந்த புண்ணியம் காலாகாலத்திற்கும் உன் காலத்திற்கு பிறகும் கூட உன் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால தானே நான் எப்போவுமே தான தர்மம் செய்ய, மற்றவங்களுக்கு உதவி செய்ய, மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்ள செய்கிறேன். ஏன்னா நீ செய்த உதவி என்பது அந்த உதவியை பெற்றுக்கிட்டவங்க மனசுலையும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களோட ஞாபகத்திலும் ஏழேழு தலைமுறைக்கும் ஞாபகம் இருக்கும். நீ செஞ்ச உதவியை அந்த இன்னொருத்தர் நினைக்கிற வரைக்கும் அதற்குரிய காலம் வரையிலும் அதற்கான நன்மைகளை புண்ணியங்களை நான் உனக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். உன்னை தூக்கி நிறுத்துறதுக்கும் உனக்கு உதவி செய்கிறதுக்கும் உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்கும் யாருமே இல்லையேன்னு நினைக்காம உன்னுடைய சுய கைகள், உன்னுடைய சுயநலமற்ற கைகள் உனக்கு துணையாக இருந்து உன்னை தூக்கி நிறுத்தும்னு தைரியமாக இரு. எப்போதும் எதுக்காகவும் யாரையும் எதிர்பார்க்காத நான் சொன்னது ஞாபகம் இருக்குதானே? உன்னை உயர்த்தி பிடிக்க உன் கைகள் இருக்கும்போது நீ எதுக்காக மற்ற மனிதர்களை எதிர்பார்க்கணும்? உதவி செய்ய நண்பர்கள் இல்லையே, நமக்கு ஒரு ஆறுதலுக்கும் ஒரு தேறுதலுக்கும் தோள் கொடுத்து நிற்கிறதுக்கு நமக்கு சொந்தக்காரங்க இல்லையே, சுற்றவற்றத்தார்கள் இல்லையே நினச்சி யோசிச்சு நேரத்தை வீணாக்காத. உதவி செய்கிறதுக்கு 1000 நண்பர்கள் இருந்தாலும் சொந்த பந்தம்னு 100 பேர் இருந்தாலும் மனிதர்கள் பல சமயங்களில் தனியாக கஷ்டப்படுறவங்களாக தான் இருக்காங்க. ஆனால் எப்போதும் என்னை நம்பி வணங்குறவங்க யாருக்கும் தேவைன்னா நான் ஓடிப்போய் முதல் ஆளாக நிற்காம இருந்தது கிடையாது. உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லைன்றதால நீ ஒன்றும் கீழே விழுந்துட போகிறதும் இல்லை. அப்படியே நீ கீழே விழுந்தாலும் உன்னை தூக்கிவிட உன் அப்பன் murugan நான் இருக்கேன்னு தைரியமாக இரு. எப்போதும் நீ நீயாக இரு. நல்லதையே செஞ்சுக்கிட்டு நல்ல எண்ணத்தோடு நல்ல பிள்ளையாக வாழ தயாராக என் செல்வமே.
இந்த உலகத்தில் சில பேர் நல்ல குணத்தோடு இருக்க மாட்டாங்க. ஆனால் நல்லவனைப் போல நடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இல்லாத நல்ல குணத்தை இருப்பதாக மற்றவர்கள் முன் நடிப்பது நல்லது கிடையாது. ஏன்னா என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் உண்மை வெளிவருவது போல ஒரு மனிதனின் இயல்பான குணம் என்னைக்கு இருந்தாலும் வெளியே வந்து அவங்க முகத்தை கூர்ச்சு காட்டிடும். அதனால தான் நீ யாருக்காகவும் நடிக்காம நீ நீயாகவே இருன்னு சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ நிறைய கஷ்டங்களை பார்த்துட்ட. ஆனால் இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் எல்லாரையும் நம்பி எல்லார் மீதும் அன்பு வைக்கக்கூடிய ஆளாக, பாசமும் நம்பிக்கையும் வைக்கக்கூடிய ஆளாகவே இருக்கிறாய். இதுதான் உன் வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்குதுன்னு இனிமேலாவது புரிஞ்சு நடந்துக்கோ. நீ எந்த தெய்வத்தை வணங்கினாலும் அந்த தெய்வத்தின் வடிவத்தில் வந்து உன்னை காப்பது உன் அப்பன் murugan நானாகத்தான் இருக்கிறேன். உன்னை படைச்ச எனக்கு நல்லா தெரியும். நீ எப்போ எந்த விஷயத்தை நினச்சி கவலைப்படுவ, எதை நினச்சி மனசு வருத்தப்படுவ, வேதனைப்படுவன்னு. அதே போல் உன்னை படைச்ச எனக்கு உன்னால் எவ்வளவு கஷ்டங்களை தாங்கிக்க முடியும், எவ்வளவு பாரத்தை சுமக்க முடியும்னு நல்லா தெரியும். அதை தாண்டி உனக்கு எந்த மனபாரத்தையும் நான் கொடுக்க மாட்டேன். நீ எப்போதும் நல்ல பிள்ளையாக இரு. உனக்கு பிடிக்காதவங்க நல்லது செஞ்சாங்கன்னா அவங்கள வெறுக்க வேணாம். ஏன்னா நீ அதை பார்த்து கற்றுக்க வேண்டிய நல்ல விஷயங்கள், நீ பின்பற்ற வேண்டிய நல்ல பண்புகள் நீ வெறுக்கக்கூடிய மனிதர்களிடம் கூட இருக்கலாம். உனக்கு பிடிச்சவங்க கெட்டது செய்கிறவங்களா இருக்கலாம். உனக்கு பிடிக்காதவங்க நல்லது செய்கிறவங்களா இருக்கலாம். அப்படி உனக்கு பிடிக்காதவங்க நல்லது செய்யும்போது அதை நீயும் செய்ய கற்றுக்கோ. அதுவே உனக்கு பிடிச்சவங்க கெட்டது செய்கிறாங்கன்னா அவங்க உனக்கு தேவையே இல்லைன்னு அவங்கள உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைக்கவும் நீ கற்றுக்கணும். ஏன்னா நல்லதை யார் செஞ்சாலும் அவர்களை பின்பற்றி வாழ ஆரம்பிக்கலாம். கெட்டதை யார் செஞ்சாலும் அவங்கள விட்டு விலகவும் நீ தயாராக இருந்துக்கணும் என் செல்வமே. இந்த முருகப்பெருமானின் அருளால இக்காலம் எக்காலம்னு எல்லா காலமும் உனக்கு பொற்காலமாக மாறப்போது. நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொன்றாக நல்லபடியாக நான் நடத்தி கொடுத்து நீ சற்றும் எதிர்பார்க்காத விதத்தில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுக்க போகிறேன். நீ யார்கிட்ட பேசினாலும் பழகினாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டும் அவங்க கிட்ட தொடர்ந்து அன்பு செலுத்து. அப்படி இல்லாத பட்சத்தில் நீ கண்டிப்பாக அவர்களை விட்டு விலகி நின்றுடு. ஏன் சொல்கிறேன்னா, உண்மையிலேயே உன் மேலே பாசம் வச்சிருக்கவங்க யாரும் எந்த சூழ்நிலையிலும் கண்டிப்பாக உன்னை விட்டு விலகி போக மாட்டாங்க. அப்படியே நீ விலகி போனாலும் நிச்சயமாக உன்னை தேடி வருவாங்க. அப்படிப்பட்ட உண்மையான பாசம் உள்ளவங்க மட்டும் உன் வாழ்க்கையில் இருந்தால் போதும். மற்றவங்க யாரும் தேவையில்லைன்னு அவர்களை விட்டு ஒதுங்கி வாழ தயாராக இரு.
உனக்கான ஒவ்வொரு சோதனையிலும் உன் வாழ்க்கைக்கான பல விஷயங்களை நான் புரிய வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீயும் ஒவ்வொரு கஷ்டம் வரும்போது வாழ்க்கையின் பாடங்களை கற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்காக யாரும் இல்லைன்னு வருத்தப்படாம நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும்போது நீ ஜெயிச்சே ஆகுவ. உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன்னு தைரியமாக இரு. உண்மையான மனிதர்கள் உன் பின்னால உன்னை தேடி வருவாங்க. போலியானவர்கள் உன்னை விட்டு விலகி போவாங்க. நீ எதையுமே பெருசாக எடுத்துக்காம உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்தும் போது அது எல்லாமே நல்லதாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்குவேன். உன் வாழ்க்கையில் நடக்க போகிற கெட்டதையெல்லாம் தடுத்து நீ கேட்டதை மட்டுமே கொடுக்கக்கூடியவனாகத்தான் உன் அப்பன் murugan இருக்கேன். உன்னை அழுக வச்சவங்களோட போட்ட ஆட்டம் எல்லாம் அடங்குறதுக்கான நேரம் வந்துருச்சு. யாரெல்லாம் உன்னை கண்ணீர் விட செய்து கவலைப்படுத்தி உன்னை குத்தி காட்டி பேசி உன் மனசை நோகடிச்சாங்களோ அவங்க ஆட்டத்தையெல்லாம் அடக்கி வச்சுட்டு உன் கவலைகளையெல்லாம் உனக்கு மகிழ்ச்சியாய் மாற்றுவதற்கான நேரத்தை கொண்டு வந்துட்டேன். இத்தனை நாளாக நடக்காத விஷயங்களும் நீ எதிர்பார்த்து கிடைக்காம போன விஷயங்களும் இப்போது நல்லபடியாக நடந்து நீ மகிழ்ச்சியோடு சிரித்து சந்தோஷத்தோடு புன்னகைக்கப் போகிறாய். இப்போது எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி செய்ய போகிறேன். உன் மனசில் இருக்கக்கூடிய காயத்துக்கு மருந்தாக நான் இருந்து உன் துன்பத்தையும் துயரத்தையும் போக்கி எல்லாமே நல்லபடியாக நீ நினைச்சது போலவே நடக்கும்படியாக அருள் செய்ய வந்திருக்கேன்.